இவியலுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலான்னா ஃபோனையும் அம்மா பிடுங்கி வச்சிருக்கா. ஃபோனை எதுக்கு வாங்கி வச்சிருக்கான்னு தான் இன்னுமே எனக்கு தெரியல. ஒருவேளை எங்கள் ரெண்டு பேரோட விஷயம் அம்மாக்கும் தெரிஞ்சிருக்குமோ? தெரிஞ்சிருக்கும்னா இந்நேரம் என்கிட்ட கேட்டிருக்கணும். இல்லை அப்பா விட்டாது என்கிட்ட கேட்டிருக்கணும். ஒன்றுமே பண்ணலைன்னா என்னவா இருக்கும்? இன்னும் அந்த பையனை நினச்சிட்டு தான் இருக்கா போல இருக்கு. ஃபோனையெல்லாம் இவ கையில் கொடுக்க கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஆனால் எவன்கிட்ட பேசுக என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஃபோனை கொடுத்துதான் அவனும் வேற வழி இல்லை. சரி ஜனனி, என்னம்மா? இந்தா உனக்குள்ள ஃபோனு. நீங்கள் ஃபோனை எதுக்கு என்கிட்டேருந்து வாங்கிட்டு போனீங்க? எதுக்கு திருப்பி கொண்டு தரீங்க? ஒன்றுமே தெரியலம்மா. ஒன்றும் கிடையாது மக்களே, சும்மா தான். நீ அம்மாட்ட வெளியே சொல்லாமல் போயிட்டேலாம். சரி உனக்கு எதுக்கு இந்த ஃபோனுன்ட்டு ஏதோ ஒரு கோவத்தில் வாங்கி வச்சுட்டேன். இந்தா வச்சுக்கோ. ரொம்ப தேங்க்ஸ்மா. சரி மக்களே, நம்ம வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு பாட்டி வீட்டுக்கு போக போகிறோம். என்னம்மா சொல்லுங்க? மாமனும் அத்தையும் ஊருக்கு கிளம்புறாங்களாம். சரி அப்போ ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் பாட்டி வீட்டில் நின்றுட்டு அங்கேருந்தே அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு பேசிட்டு இருந்தாவ. பாட்டியும் தாத்தாவும் அன்னைக்கு அங்கே வந்து எல்லாரும் நில்லுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. அதனால ஒரு ரெண்டு நாள் அங்கே நின்றுட்டு மாதிரி அப்பாவும் வருவா, நம்மளும் பாம்பே கிளம்பிடுவோம். இவன் நம்மளும் பாம்பே போயிட்டு இருக்கோமா? அது இங்கே இருக்கிறதுக்கா? எவ்வளோ நாள் இங்கே வந்து நிற்கிறதுக்கு? போக வேண்டாமா? இங்கேயே பிள்ளைகளுக்கு ஸ்கூலு காலேஜ்னு போகணும்ல. அம்மா நான் வேணா இங்கே கொஞ்ச நாள் நின்றுட்டு வரட்டா? இங்கே நிற்க போறியா? எதுக்கு? நீ தான் வரும்போது நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. எப்படி வந்தோமோ அதே மாதிரி நம்ம மூணு பேரும் சேர்ந்தே போயிடுவோம் திரும்பியும். சரிம்மா. இங்கே நின்று எதுக்கு அவனை பார்த்துட்டு பேசிட்டு இங்கே கிடக்குதுக்கா? இனிமேல் அந்த ஊர் பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேனே. உன்னை எப்படி அவனை மறக்க வைக்கணுன்றது எனக்கு தெரியும். அது ஃபர்ஸ்ட் எவனை கண்டுபிடிக்கிட்டு அப்புறம் இருக்கு அவனுக்கு. பாட்டி வீட்டுக்கு ரெண்டு நாள் போயிட்டு அங்கேருந்தே பாம்பே போயிடுவாங்களா, இங்கே திருப்பி வருவாங்களா, எதுவுமே தெரியலையே. எதுக்கும் அவங்களுக்கு ஃபோனை போட்டு பேசுவோம், சொல்லுவோம். எப்படியாவது போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டியாச்சும் அவங்கள மீட் பண்ணணும். எவனுக்கோ ஃபோனை போடுக்கா, யாருன்னு பார்ப்போம். அது எவனை கண்டுபிடிக்கிறது தானே நான் உன்கிட்ட ஃபோனை கொண்டு தந்திருக்கேன். ஹலோ
ஹலோ ஜனனி, சொல்லுமா. எதுக்கு இவ்வளோ நாள் ஃபோன் பண்ணல? உன்னை பார்க்கவே முடியல. வீட்டில் பிரச்சனை ஆயிடுச்சோ?
ஆமாம், எங்கள் அம்மா ஃபோன் வாங்கி வச்சுட்டாங்க. இப்போ தான் ஃபோன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க என்கிட்ட. அதனால தான்.
ஃபோன் வாங்கி வச்சுட்டாங்களா? அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு. ஜனனி, எனக்கு ஏதோ சரியா படலை. நீ இப்போ ஃபோனை கட் பண்ணிட்டு என் நம்பரை டிலீட் பண்ணி வச்சிரு.
ஏன் எதுக்கு அப்படி சொல்கிறீங்க?
உங்கள் அம்மா ஃபோனை காரணம் இல்லாமல் உங்ககிட்ட வந்து கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஃபோனை கொடுத்துட்டு என்னோட நம்பரு இல்லை நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. அதனால இப்போவே நீ ஃபோனை கட் பண்ணிட்டு நம்பரை டிலீட் பண்ணி எனக்கு கால் பண்ண மாதிரியே இருக்கக்கூடாது, அப்படியே வச்சிடணும், சரியா?
எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன் நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க?
எல்லாம் காரணமாக தான் சொல்லிக்கே. நான் இப்போ ஆதியை மீட் பண்ணி பேசிட்டு அதுக்கப்புறமா உனக்கு மெசேஜ் பண்ணிக்கேன். இப்போ இப்போ வந்து ஃபோனை வந்து பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்பரை டிலீட் பண்ணி அப்படியே வச்சிரு. தப்பாக தான் தெரியும், அவங்கள ஹர்ட் பண்ணுறது ஏமாத்துற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் ப்ராப்ளம் இல்லை, இப்போதைக்கு இதை நீ பண்ணி தான் ஆகணும்.
ம் சரி. ஆ சரி.
சரி, எனக்கு தெரிஞ்சு உங்கள் அம்மா அங்கே தான் டோர்கிட்ட எங்கேயாச்சும் நிற்கணும். எதுக்கும் கவனமாக இரு ஜனனி.
எது டோர்கிட்ட நிற்பாங்களா?
ஆமாம், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் அவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. உண்மையாக பொய்யான்னு தெரியல.
எனக்கு தெ இப்போ அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாலே எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இப்போதைக்கு வேண்டான்னு தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம் சரி, அப்போ நான் வைக்கேன். ஆ பாய்.
ஆ சரி ஜனனி. ஃபோனை கையில் கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக நான் யாரும் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் நினைக்கிறேன். எதுக்கும் நம்ம ஆதியை போய் மீட் பண்ணிட்டு பேசி பார்க்கலாம்.
என்ன இவ பேரை கூட சொல்லவே இல்லை. அப்போது எவங்கிட்ட பேசுகிறா? ஆனால் யார்கிட்டயோ பேசுகிறான்னு மட்டும் தெரியுது. ஒருவேளை அம்மா பின்னாடி தான் நிற்பாங்களோ? எப்படி பார்க்கறதுக்கும் பயமாக இருக்கே. சரி, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தால் சரி வராது. நம்ம போயிடலாம். எம்மாடியோ, அம்மா இல்லை. அம்மா நின்று கேட்டிருந்தாங்கன்னா அவ்வளோதான். சரி, நம்ம தான் அவங்க பேரை சொல்லவே மாட்டோமே, அதனால கண்டுபிடிக்க மாட்டாங்க. இருந்தாலும் டவுட் வந்துடக்கூடாதுல்ல. அவங்க சொல்லதும் கரெக்டு தான். ஒரு பதினோரு மணி போல டீயை குடிச்சாதான் கொஞ்சம் அடுத்த வேலையெல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும். நாளைக்கெல்லாம் காலையில வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு கிளம்பணும். நைட்டுக்கெல்லாம் ரெண்டு நாளைக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும். இட்டு ராணி, இம்மா பேகு கைமா எங்க கிளம்பிட்ட நீ? சரி, இப்போ பதினோராயிரக்கு ஒரு பஸ் உண்டுல, அந்த பஸ்ல நான் வீட்டுக்கு போறேன் டி. இம்மா ஏம்மா, நாளைக்கு நாங்க எல்லாரும் வரோம்ல, எல்லாருமே சேர்ந்து போலாம். இது அந்த மனுஷன் உங்க அப்பா இருக்கல்ல, வீடெல்லாம் எப்படி வச்சிருக்காரோ தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் வரும்போது வீடு கொஞ்சம் கிளீனா இருக்கண்டுமா? சின்ன வீடா இருந்தாலும் படுக்கிறதுக்குலாம் எல்லாருக்கும் இடம் உண்டுட்டி. அதனால எல்லாத்தையும் ஒதுக்கி எடுத்து போடணும்ல. ஆனா இப்பவே போறேன். நீங்க காலையில உள்ள காலையில பஸ்லயா கார்லயா எதுலயே வாங்க. இம்மா இருமா, நாளைக்கு போலாம். நீ தனியாவே இப்ப இவ்வளவு பேக் எல்லாத்தையும் எடுத்துட்டு போப் போற? இது வீட்டுல அரிசி பருப்பு இது காய்கறி எதுவுமே கிடையாது. போய் எல்லாத்தையும் மார்க்கெட்ல போய் வாங்கி வைக்கணும்ல. எல்லாமே இங்க இருக்குமா. நான் வரும்போது அண்ணன் கார்ல போட்டு எடுத்துட்டு வரேன். இவ்வளவு நாள் இங்க நின்று உங்க கையால தானே சாப்பிட்டேன். நான் என் கையாலே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து என் கையாலே சமைச்சு தரணும். உன் கையால சாப்பிடுறது அங்க வாரோம். ஆனா அந்த வீட்டுல உள்ள பொருளை எடுத்துட்டு வரதுல தப்பு இல்ல. இப்படி எனக்கும் வேணும்ல ராணி. அதனால நான் போய் மார்க்கெட்ல என்ன வேணும்னு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. சிக்கனா மட்டனா மீனா எது வேணும்னு சொல்லுங்க, செஞ்சு வைக்கலாம். அண்ணன் கேளுமா, அண்ணன் தானே வாரேன்னு சொல்லிட்டு இருந்தாவ. அண்ணனுக்கும் அன்னைக்கும் பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிச்சதை மட்டும் செஞ்சு கொடுங்க. சரி, அப்ப என்ன பேசிட்டு நின்னா லேட் ஆயிரும். இப்போ ஒரு கால் மணி நேரத்துல ஒரு பஸ் உண்டும், நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கி. இம்மா நின்னு டீ கொதிச்சாச்சு, எல்லாருக்கும் டீ போட்டுட்டு இருக்கேம்மா, குடிச்சிட்டு போ. வேண்டாம் டி, நீங்களாம் நாளைக்கு வருவீங்களா? அங்க சேர்ந்து இருந்து குடிக்கலாம். எட்டி நான் போறேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு வீட்டுல போயிட்டு. சரிம்மா, அதுக்குன்னு ஒரு டீ குடிச்சிட்டு போனா என்ன ஆயிரும்? இம்மா பேகு கைமா எங்க கிளம்பிட்ட? பாருக்கா, அம்மா இன்னைக்கே போறாங்களாம். நாளைக்கு நம்மள போதானே போறோம், சேர்ந்து போலாம்ல. அண்ணன் கூட கார்ல தான் அனுப்பி வைக்கலாம். பஸ்ல போறதுக்கு நிக்கா. ஏன் நான் பஸ்ல தானே வந்தேன்? பஸ்ல வந்து எனக்கு பஸ்ல போக தெரியாதா? சரிம்மா, நாளைக்கு போலாம்ல. இன்னும் எவ்வளவு நேரம் தான் இருக்கு, படுத்துட்டு காலையில எல்லாரும் சேர்ந்து போலாம். இல்ல மக்களே, வீட்டுல நிறைய வேலை கிடக்குதுக்கு. நீங்க வரும்போது வீடெல்லாம் ஒதுக்கி க்ளீன் பண்ணி போலாமா? எவ்வளவு நாளா இங்க நிக்கேன், தூசி அடிச்சுட்டே கிடக்கும். நீங்க வரும்போது மாதிரி நீங்க எல்லாரும் போட்டு செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால என்னம்மா, எங்க வீடு தானே அங்க க்ளீன் பண்ண மாட்டோமா? வேண்டாம் மக்களே, பிள்ளைகள் எல்லாம் வருவலாம். மாதிரி தூசி எல்லாம் இருந்துச்சுன்னா ஏதாவது அலர்ஜி ஆயிரும். அதனால நான் போய் க்ளீன் பண்ணி போறேன். அவர் ஒன்றும் க்ளீன் பண்ண மாட்டாரு. இதே தான் சொல்லிட்டே இருக்காக்கா. தெரியுமா, அப்ப நீ கிளம்பு, இன்னும் பத்து நிமிஷத்துல பஸ் வந்துரும். மாதிரி அந்த பஸ்ஸை விட்டுறாத, அடுத்த அந்த வெயிலே காத்து கிடக்கணும். ஆ சரி சரி, அப்ப நான் கிளம்பி. சிந்து போயிட்டு வரேன், காலையில எல்லாரும் வாங்க. ஆ சரிம்மா.
ஆ சரிம்மா.
பாத்தியாக்கா அம்மைக்கு என்ன சந்தோஷம்னு. ஆமா, நம்மளுக்குலாம் கல்யாணம் ஆகி பிள்ளைகள் ஆனதுக்கு அப்புறம் வீட்டுக்கே போறதில்ல. இப்பதான் எல்லாரும் சேர்ந்து போறோம்ல, அந்த சந்தோஷம் தான். ஆனா நாளைக்கு அம்மா நம்ம கூட வந்தானா அங்க போய் க்ளீன் பண்ணி எடுத்து போடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா அம்மா நீ இன்னைக்கே ஓடியாச்சு. சொன்னா கேட்கவா போறா? நம்ம எவ்வளவு சொல்லி பார்த்தாச்சு. போறேன்னா சரி போட்டு ரெண்டு மணி சேர்ந்து எல்லாத்தையும் செய்து வைப்பா. சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, மீன் வேணுமா, என்ன வேணும் சொல்லு மக்களே. நைட்டே ஃபோன் பண்ணி சொல்லி நான் போய் வாங்கிட்டு வந்து வைக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நைட்டே வாங்கிட்டு வந்து எங்க வைப்பாலாம்? ஃப்ரிட்ஜ் ஒன்றும் இல்லல. ஆமாக்கா, நானும் நினைச்சிட்டே இருந்தேன் அம்மைக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி. எப்பவும் டெய்லி காலையில ஆனா அந்த மீன் வாங்குறதுக்கு மலைக்கறி வாங்குறதுக்குன்னு போயிட்டே இருப்பாவ. ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்தோன்னு வச்சுக்கோயேன், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தேவையுள்ள எல்லாத்தையும் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பாளா. அம்மையும் அப்பாவும் ஒன்றும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட மாட்டாளா ராணி? ஆமா, இப்பதான் வயசாயிடுச்சுலக்கா, டெய்லி போயிட்டு போயிட்டு வர முடியுமா? அன்னைக்கே கேட்டுட்டு தான் இருக்கேன், வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா ஒரு சின்ன ஃப்ரிட்ஜா வாங்கி கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். சரி, அங்கே போய் பார்ப்போம். அம்மைக்கு ஏதாவது பொருள் வேணும்னா எல்லாருமே சேர்ந்து வாங்கி கொடுத்துடலாம், சரியா? ஆ சரிக்கா. அண்ணா டீ கொதிச்சாச்சு, நான் எடுத்துட்டு வரேன். நீ போய் இருக்கா? ஆ சரி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், நீ டீ எடுத்துட்டு வா. நான் நாங்கள் சோஃபால இருக்கேன். ஆ சரி.
ஏம்மா இங்கே இருந்து இருந்து போர் அடிக்கு. நாளைக்கு பாட்டி வீட்டுக்கு போனால் அங்கே ரெண்டு நாள், அதை முடிச்சாச்சுன்னா அப்படியே சென்னை போய் சேர வேண்டியதான். போதும்டா சாமி இங்கே இருந்தது.
இவன் இங்கே என்ன செஞ்சுட்டு இருக்கா? ஆதி என்ன பண்ற? மூவி பாக்கியோ? எனக்கு இந்த மூவி ரொம்ப பிடிக்கும். என்ன என் மேலே கோவமா தான் இருக்கான் போல இருக்கு. இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? இதுக்கெல்லாம் கோவமா இருக்கான். சரி, நம்ம நம்மளாவே பேசுவோம்.
என்ன சுவாணி இங்கே வந்திருக்க?
மூவி பார்க்கலாம்டா, அதான் சொன்னோம்ல எனக்கு இந்த மூவி ரொம்ப பிடிக்கும்.
ம் சரி, அப்போ நீயே இருந்து பாரு.
ஆதி ஒரு நிமிஷம் இல்லை,
என்ன சுவாணி?
இப்போ ஏன் எந்திரிச்சு போற? நீ மூவி பார்த்துட்டு தானே இருந்த?
எனக்கு வெளியே போகிற வேலை இருக்குது, ராம மீட் பண்ணணும்.
மூவி பார்த்துட்டு தானே இருந்தேன். எனக்கும் இந்த மூவி பிடிக்கும்னு சொல்லி தான் நான் இங்கே வந்து வந்து இருந்தேன். உனக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, நான் போயிடுறேன்.
டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால தான். இவன் எங்கே போகிறா இந்த நேரத்தில்? நந்தினி ஒரு நிமிஷம் இல்லை, நீ எங்கே போகிற?
சொல்லுங்க. வெளியே தான், சும்மா அப்படியே வெளியே போகலான்னு நினச்சோம் நானும் சத்யாவும்.
வெளியே வா. எங்கே?
அது நாளைக்கு பாட்டி வீட்டுக்கு போகிறோம்ல, அதனால அம்மா கொஞ்சம் திங்ஸ் வாங்க சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரலான்னு போகிறோம்.
சத்யா கூடவா போகிற?
ம் சத்யா வரமாட்டேன்னு தான் சொன்னா. நான் தனியாக போகணுன்னு சொல்லி அவளை கூப்பிட்டேன்.
சரி நின்றுக்கோ, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம்.
நம்ம ரெண்டு பேருமா?
ஏன் நந்தினி என் கூட வரமாட்டியா?
அதெல்லாம் கிடையாது, நீங்கள் ஏன் கூட?
சும்மா வா, அப்படியே ஒரு வாக் போயிட்டு வரலாம்.
ம் சரி. சுவாணி நீ வாரியா? நானா? நானும்.
நந்தினி நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வருவோம்.
என்னாச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் எதுவும் சண்டை போட்டுக்கிட்டீங்களா? என்னை விட சுவாணி தானே உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு.
நம்ம ரெண்டு பேரும் போவோம் நந்தினி.
சரி ஓகே, அப்போ வாங்க. என்ன இவன் நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போகிறான்? அவன் ப்ரப்போஸ் பண்ணா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னேன், அதுக்கு இவ்வளோ பண்ணணுமா? நல்ல ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாமே. என்கிட்ட இவன் நல்லா பேசுவான், இப்போல்லாம் பேசவே மாட்டேங்கிறான். இவன் அங்கே என்ன பார்த்துட்டு இருக்கா? ஏ சுவாணி சொல்லு. சத்யா என்ன டிவி ஆன் பண்ணி வச்சுட்டு அங்கே பார்த்துட்டு இருக்க? ஒன்றும் இல்லை, சும்மா தான். சரி நந்தினி எங்கேயாச்சும் பார்த்தியா? நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போகலான்னு பேசிட்டு இருந்தோம், அவளை தேடனே ஒரு இடம் காணதுக்கில்ல. இப்போதான் நந்தினியும் ஆதியும் வெளியே போனாங்க. இது நந்தினியும் ஆதியுமா? நிஜமாவா நந்தினியும் ஆதியும் தான் போனாங்களா? நல்லா பாத்தியா? ஆமா லூசு, அவங்க ரெண்டு பேரும் தான் போனாங்க. ஆமா, நீ எதுக்கு இப்ப பல்ல கட்டிட்டு இருக்க? <laughs> அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. சரி ஓகே பாய். சத்யா என்னன்னு சொல்லிட்டு போ, உனக்கு விஷயம் தெரியாதா? என்ன விஷயம்? அத்தையும் மாமாவும் இருக்காங்களா, அதுக்கு நந்தினியை கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா?
இது நந்தினிக்கும் ஆதிக்கும் கல்யாணமா? ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. ஆனா ஆதிக்கு நந்தினியை பிடிக்கலன்னு சொன்னான். அதுக்கு ரீசனும் எனக்கு தெரியும். ஏன்னெல்லாம் என்ன ரீசன் அதை வாங்கிட்டு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனா இப்போ ரெண்டு பேரும் ஒண்ணா வெளியே போயிருக்காங்கன்னா சம்திங் சம்திங். என்ன சம்திங் சம்திங்? வாங்கிட்டு எதுக்கிட்டே சொல்லணும். ஆ, சரி ஓகே பாய், நான் வெளியே போறேன். ஏ சத்யா நில்லு. நந்தினிக்கும் ஆதிக்கும் கல்யாணமா? என்கிட்ட யாரும் சொல்லவே இல்லையே. இவளுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? அதனால தான் ஆதி என்கிட்ட பேசாம அவாய்ட் பண்ணி போயிட்டு இருக்கானோ.
ஏ சத்யா, சுவானி எங்க போய் தொலைஞ்சால்கோ இவ்வளோ? ரூம்லயும் இல்ல, அந்த ரூம்லயும் இல்ல, வெளியே எதுவும் போயிருக்காளோ? சத்யாவை நந்தினி கூட ஏதோ இதெல்லாம் வாங்குறதுக்காண்டி அக்கா அனுப்பி விட்டா. இப்ப சுவானி எங்க போனா?
இம்மா ஏம்மா கூப்பிட?
ஏடி எங்கிட்டி போன நீ?
பாத்ரூம் போயிருந்தேம்மா.
இவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், சத்தம் தர மாட்டியோ?
பாத்ரூம்குள்ள இருந்தாம்மா கத்த முடியும்.
அவளெங்க?
அவ எங்கேயோ வெளியே போனாம்மா.
இடி நாளைக்கு காலையில போனோம்ல பாட்டி வீட்டுக்கு, துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
இல்லைம்மா, இப்போ தான் பாத்ரூம் போயிட்டு வந்து எடுத்து வைக்கலாம்னு நினச்சேன்.
போ போய் எடுத்து வை. ராத்திரி படுக்கும்போது போடுறதுக்கு ஒரு துணி எடுத்து வைட்டி. அது வெளியே டவல்லாம் காய போட்டிருக்கேன், ஆளுக்கு ஒரு டவல்லாம் எடுத்து வை.
ஆ சரிம்மா.
ஒரு நல்ல துணி எடுத்து வை, கோயிலுக்கு ஏதோ போகணும்னு சொன்னாவ பாட்டி.
ஆ சரிம்மா, எடுத்து வைக்கேன்.
ஆமா கேட்கணும்னு நினைச்சேன். அப்பப்ப எனக்குள்ள போன் எடுத்துட்டு எங்கேயும் போற நீ?
உனக்குள்ள ஃபோனை நான் எடுக்கலம்மா.
காலையில எடுத்துட்டு போனேன், கொஞ்ச நேரம் கழிச்சு கொண்டு தந்தேன். அந்த நீ இப்பவும் கொஞ்சம் முன்னாடி எடுத்துட்டு போனேன்.
நான் பார்க்கலம்மா உன் ஃபோனை.
அப்ப எனக்குள்ள போன் எங்க போச்சு?
தெரியலம்மா, அவள்கிட்ட கேட்டு பாரு.
அவள்கிட்ட கேட்டா நீ தான் அப்பப்ப எடுத்துட்டு போறேன்னு சொல்ல.
ஏம்மா அவ என்ன சொன்னாலும் நம்பிடுவியாம்மா நீ?
அவ சொல்லதெல்லாம் ஒண்ணும் நம்பல. அப்பப்ப போனை எடுத்துட்டு வந்து ரூமுக்குள்ள இருக்க சரி கிடையாது, பாத்துக்க.
ஏம்மா போங்கம்மா, நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கேன்.
சுவானி உனக்குலாம் போக்க சரியில்லை. அடுத்தது பிளஸ் டூ போக போற, ஞாபகம் வச்சுக்கிட்டா சரிதான். காலேஜ்ல சீட்டு கிடைச்சாதான் காலேஜ்க்கு அனுப்புவேன், இல்லைன்னா மாப்பிள்ளைய பார்த்து கெட்டி கொடுத்துருவேன்.
அம்மா இப்போ எதுக்குமா நீ இப்படி பேசிட்டு இருக்க?
அதான் பார்த்து எடுத்து இருந்துக்கோ.
அம்மா ஏன் இப்படி பேசிட்டு போறாங்க? அம்மா ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணிட்டு எதுவும் டிலீட் பண்ணாமல் விட்டுட்டனோ? ஒருவேளை ஃபோனில் எதுவும் ரெக்கார்ட் ஆனா இருக்குமோ? கடவுளே, நமக்கு ஏன்டா இப்படி சோதனை மேலே சோதனை வருதுன்னு தெரியல. இந்த சத்யா தான் நமக்கு ஃபஸ்ட்டு எதிரி. அவங்க வேற ட்ரெயினில் ஏறிட்டு ஃபோன் பண்ண சொன்னாவ. அஞ்சு மணிக்கு ஃபோன் பண்ண வேற செய்யணும். இனிமேல் அம்மா ஃபோன் எடுத்து அவ்வளோதான், கூப்பிடலைன்னா அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. எதுவும் பண்ண முடியாது, அப்படியே போக வேண்டியதான். காலேஜ் மட்டும் போயிட்டோம், ஃபோன் வாங்கி தந்துடுவாவ.
எட்டி என்ன இன்னும் கட்டுல இருந்து யோசிச்சுட்டு இருக்க? துணியெல்லாம் எடுத்து வை.
ஆ சரிம்மா.